Zee Tamil Saregamapa little champ season ஃபைவ்ல ஒரு கண்டெஸ்டன்ட் தான் mithra அவர்கள். இப்போ சோஷியல் மீடியாவில் mithraவுக்காக நிறைய பேர் வந்து பல கண்ணீர் துளிகளை விட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏன் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, அவங்க கூட வந்து அவங்க அப்பாவோ அம்மாவோ யாருமே வரல. காரணம், அவங்க அப்பாவுக்கு கிட்னி ஆப்ரேஷன் நடந்திருக்கு. அவங்க அம்மா ஏன் வரலன்னா, டொன் டோனரே வந்து அவங்க அம்மா தான். அவங்க அம்மா தான் வந்து ஒரு கிட்னியை வந்து டொனேட் பண்ணியிருக்காங்க. ஆனாலும் ஒன் இயர் கிட்ட ஆக போது அவங்க அம்மாவுக்கு உடம்பு கொஞ்சம் சரியாக இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, ஒன்று வந்து பெஸ்ட்டு கிட்னி, ஒன்று வந்து குட் கிட்னி அப்படின்ற மாதிரி இருக்குமா. குட் கிட்னியை தான் வந்து டொனேட் பண்ணுவாங்களாம். பட் ஆனால் குட் கிட்னியை வந்து கீறி எடுக்கக்குள்ளே அதில் வந்து எடுக்கிறதுக்கு ஒரு சில சிரமங்கள் ஏற்பட்டிருக்குன்னு அவங்க அம்மா அவங்கக்கிட்ட இருக்கிற பெஸ்ட்டு கிட்னியவே வந்து கொடுத்துருக்காங்க. அதனால் அவங்க அம்மாவுக்கு வந்துட்டு ரொம்பவே உடம்பு முடியாமல் தான் இருக்குது. சிரிக்க முடியாது, தும்ப முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. ரொம்பவே சிரமமான ஒரு சூழ்நிலையில தான் வந்து இருக்காங்க. இருந்தாலும் அந்த பொண்ணு வாழ்க்கையில் எப்படியாவது ஜெயிக்கணும்னு சொல்லி இந்த ஒரு மேடைக்கு வந்து பாடியிருக்காங்க. செலக்டும் ஆயிட்டாங்க. நம்ம ஜட்ஜஸ் எல்லோருமே வந்து ரொம்பவே தைரியமான ஒரு வார்த்தைகள்லாம் சொன்னாங்க. சைந்தவி அவர்கள் வந்துட்டு, உனக்கு நான் வந்து ஒரு அக்கா மாதிரி இருப்பேன், நீ இங்கே தங்குறது பாடுறது எல்லாமே இனிமேட்டு என்னுடைய பொறுப்பு அப்படின்ற மாதிரி அவங்க ஏற்றுக்கிட்டாங்க. அண்ட் கங்கை அமரன் சார் வந்து, எங்களுக்கு தெரிஞ்ச டாக்டர்ஸ் நிறையா பேர் இருக்காங்க, உன் நம்பரை நான் வாங்கிட்டு போகிறேன், நான் வந்து உனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறேன், அந்த டாக்டர்ஸ் கிட்ட நம்ம கன்சல்ட் பண்ணி நம்ம சீக்கிரமே சரியாக்கிடலாம் எல்லாரையும், அப்படி அவங்க அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேரையுமே சரியாக்கிடலாம் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட். நம்ம ஸ்ரீனி சார் வந்து சொன்னாங்க, நாங்கள் எல்லாரும் இருக்கோம் அப்படின்னு வந்து உங்களுக்கு ஒரு நான் நான் வந்து ஒரு நம்பிக்கையை தரலாம், ஆனால் நீ கடைசி வரைக்கும் நீ தனியாக நீ மட்டும்தான் இருப்ப அப்படின்றக்குள்ள உன் மனசில் தான் தைரியம் இருக்கணும். பதட்டம் அடைஞ்சினா எதுவுமே பண்ண முடியாது. தைரியம் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வந்து முன்னேறி ஜெயிக்க முடியும். உன் மனசில் அந்த தைரியத்தை வளர்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஒரு அப்பா மாதிரியான ஒரு அட்வைஸை தான் அவர் கொடுத்துருந்தாரு. ஆக மொத்தத்தில் அந்த mithraவுடைய அப்பா அம்மா இரண்டு பேருமே கூடிய சீக்கிரமே முழுமையாக நலம் பெறணும் அப்படின்ற மாதிரி ரசிகர்கள் அவங்களுடைய வேண்டுதலையே வந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.